வணக்கம். இன்னைக்கு அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு பதமா இருக்கிறது ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்னஸ் அப்படின்னு, வீதி மிடுக்குத்தன்மை. இந்த வீதி மிடுக்குத்தன்மைனா என்ன? நல்லா படிக்கிற பசங்க நிறைய மார்க் வாங்குறாங்க அப்படின்னா மட்டும் அவங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்ல முடியாது. படிப்புல ஜெயிக்கிறது வேற, அவங்க பார்க்கிற பணியில ஜெயிக்கிறது வேற. சில மாணவர்கள் நிறைய மெடல் வாங்கியிருப்பாங்க, ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. ஆனா அவங்க தன்னுடைய பணி இடத்துல சரியா பர்ஃபார்ம் பண்ண முடியாம போயிடுவாங்க. அதனாலதான் திருவள்ளுவர் சொல்றாரு, அந்த தேர்வுகளெல்லாம் ஒருத்தன் தேர்ச்சி பெற்றா கூட பணியில அவன் விற்பன்னரா இருப்பானா அப்படிங்கிறது சந்தேகம்தான் அப்படின்னு ஒரு திருக்குறள்ல சொல்றாரு. சில மாணவர்கள் அதுல ஏன் தேங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, they are not street smart. அவங்க ஒரு புது இடத்துக்கு போனா ஒரு முகவரியை விசாரிச்சுக்கிட்டு போற அளவுக்கு கூட அவங்களுக்கு ஒரு துணிச்சல் இருக்காது. ஒரு மாதிரி அச்சத்தின் பிடியிலேயே இருப்பாங்க. யாரையாவது கேட்டா தப்பா எடுத்துக்குவாங்களோ, கேட்கலாமா அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்கும், ஒரு கூச்சம் இருக்கும். ஒரு புது இடத்துல போய் முகவரியை கேட்டு அந்த இடத்துக்கு போறது அப்படிங்கிறது அது ஒரு விதமான ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்னஸ். இந்த ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்னஸை நான் கிராமத்துல இருக்கவங்க கிட்ட நிறைய பார்த்துருக்கேன். மாநகரத்துல இருக்கிறவங்க விட கிராமத்துல இருக்கவங்க ஒரு முகவரியை சரியா கண்டுபிடிச்சு போறது, அங்க யாரையாவது பிடிச்சி என்ன வேணுங்கிறத கேட்கறது, இதையெல்லாம் அவங்க சாமர்த்தியமா செய்யறாங்க. காரணம் என்னன்னா, தயாரித்து கொடுத்த அறிவு அவர்கள்ட்ட இல்லை. அந்த புக்கிஷ் நாலேஜ் மட்டும் இருக்கிறவங்க ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்டா இருக்க முடியாது. ஒரு புது இடத்துக்கு போய் ஒரு புதிய மனிதரை சந்திச்சு அவங்களோட சகஜமா பழகிறதும் அவங்க கிட்ட நெருக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு விவரங்களை பெறுவதும் ஒரு கலை. அதை தான் நம்ம ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்னஸ்ங்கிறோம். உதாரணத்துக்கு சொல்ல போனா, இந்த சோசியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர், சமூக நுண்ணறிவு. நம்ம சமூகத்துல எப்படி பழகுறோம், மனிதர்களை எப்படி நேசிக்கிறோம், அவர்களோடு எப்படி உரையாடுறோம் என்கின்ற இந்த பண்புகள் இருக்கே, இது ஒருவர் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு மிகவும் தேவை அப்படிங்கிறத எல்லாரும் சொல்றாங்க. இன்னொரு விஷயத்தையும் பார்க்கலாம். ஒரு சூழல் இருக்கு, இந்த சூழலுக்கு ஏத்த மாதிரி நாம நம்மளை அனுசரிச்சுக்கிறோம். அந்த சூழலை புரிஞ்சுக்கிறது, அதுல இருக்கிற ஆபத்துகளை தெரிஞ்சுக்கிறது, இதுவும் ரொம்ப முக்கியம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த மூலாதாரங்களை பயன்படுத்துதல், முழுமையாக பயன்படுத்துதல். அதே மாதிரி என்ன விதமான அசௌகரியம் இருந்தாலும் அந்த அசௌகரியங்களை நாம் அனுசரித்து கொண்டு வாழ்வது, இது ரொம்ப முக்கியம். சில மாணவர்கள் நான் பார்ப்பேன், ஒரு புது சூழலுக்கு போய் பணியிடம் ஏற்றுக்கொண்டா ஒரே வாரத்துல அந்த இடத்துல இருக்க முடியாம எப்படியாவது சொந்த ஊருக்கு போயிடணும்னு இருப்பாங்க. பல இளைஞர்கள் ஒரு இடத்துக்கு போய் சரி கஷ்டமான பணி கொஞ்ச நாள் பண்ணுவோம், அந்த கஷ்டமான பணியை பண்ணா அதுக்கப்புறம் ஒரு வெளிச்சம் கிடைக்கும், நாம சிறப்பா செஞ்சோம்னா செம்மையா செஞ்சோம்னா நமக்கு எதிர்காலம் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம போன உடனே ஒரே நாள்ல இந்த பணி எனக்கு ஒத்து வராது, இந்த இடம் எனக்கு பிடிக்கல, இந்த சாப்பாடு எனக்கு பிடிக்கல, அங்க ரூம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடியவர்களை பார்க்கிறோம். கொஞ்சம் தூரமா இருந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு போறதுக்கு பயப்படுறவங்கள பார்க்கிறோம். நான் ஒரு கல்லூரிக்கு போன போது அங்க இருக்கிற பேராசிரியர்கள் எங்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, எங்க மாணவர்களுக்கு நாங்க பிளேஸ்மெண்ட் வாங்கி கொடுக்குறோம், ஆனா சொந்த ஊர்லயே வேணும் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் தூரமா ஒரு பக்கத்து மாநிலத்துக்கு போகணும்னா ரொம்ப தயங்குறாங்க. இங்க இருந்தாதான் நாங்க வந்து இந்த பணியை ஏற்றுக்கொள்வோம் அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு பக்கத்துலயே எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க streetsmart இல்லை அப்படின்னு பொருள். எந்த புதிய இடமா இருந்தாலும் சரி, அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணவங்க உலகத்துல இருக்காங்க. அவங்க தான் புதிய புதிய கண்டங்களை கண்டுபிடிச்சாங்க, புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சவங்க, புதிய புதிய பாதைகளை நிர்மாணித்தவர்கள். அவர்கள் பாதம் நடந்ததால் அந்த பாதை உருவானது. அப்படிப்பட்ட மனிதர்களை நாம் முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு ட்ரெயின்ல போறோம், ஏத்தா அப்படி இருந்தாங்கன்னா ஒரு 5-6 நிமிஷத்துல அவங்களோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை நாம வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டு சகஜமா பேசி பழகி அவங்ககிட்ட இருந்து என்ன கத்துக்க முடியும். நாம் சந்திக்கிற ஒவ்வொரு மனிதனுமே ஒரு புத்தகம் தான். அவனுடைய அனுபவம் இருக்கிறதே அது 100 புத்தகங்களுக்கு சமமாக இருக்கலாம். சிலருடைய அனுபவங்கள் 1000 புத்தகங்களுக்கு சமமாக இருக்கலாம். சிலருடைய அனுபவங்கள் எந்த புத்தகத்திலும் கிடைக்காது. அதனால அவங்களோட பேசி நீங்க எங்க பணிபுரியுறீங்க, எந்த மாதிரி வேலை அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அந்த நேரத்துல நம்ம கைபேசியவே பார்த்துக்கிட்டு இருக்கிறது அல்லது மடிக்கணினியவே பார்த்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு யாரோடையுமே நாம ஒரு ரிலேஷன்ஷிப்பை எஸ்டாப்ளிஷ் பண்ணாம இருந்தோம்னா நாம் தான் லூசர். அதனால மனிதர்களிடம் பழகுவதும், புதிய இடங்களில் அனுசரித்துக் கொள்வதும், புதிய மனிதர்களை சந்திக்கின்ற போது சகஜமாக பழகி அவருடைய நட்பை ஏற்படுத்திக் கொள்வதும், புதிய பணியிடச் சூழலில் நுணுக்கங்களை அறிந்து கொண்டு பணியாற்றுவதும் மிகவும் முக்கியம். நம் இளைஞர்கள் வெளிநாடு போறாங்க. இந்த வெளிநாடு போற இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா வீதி மிடுக்குத்தன்மை அவங்ககிட்ட ரொம்ப இருக்கு. சுத்தமா யாரையும் தெரியாம ஒரு நாட்டுக்கு போறாங்க. அங்க போய் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை பார்த்து அங்க தங்கி, சரி வெளியே சாப்பிட்டா காசு அதிகமாகும் அப்படிங்கிறதுனால அவங்களே சமைச்சு அவங்களே டிரான்ஸ்போர்ட்டுக்கான ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு அங்க பழகி நாளடைவில் பார்த்துட்டீங்கன்னா அந்த இடத்துல நிறைய பதவி உயர்வுகளை பெற்று ஒரு நல்ல இடத்துக்கு போயிடுறாங்க. காரணம் என்னன்னா அவங்களுடைய மதிப்பெண்கள் முக்கியமல்ல, அவங்க கிட்ட இருக்க இந்த வீதி மிடுக்கு தன்மை தான். இனி வரும் காலத்துல நாம வெறும் இந்த வீதி மிடுக்கு தன்மை மட்டுமே ஒருத்தருக்கு போதுமா? போதாது. ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்னஸ் மட்டும் போதாது, ஹோம் ஸ்மார்ட்னஸும் வேணும். ஹோம் ஸ்மார்ட்னஸ்னா என்ன? நம்முடைய இல்லத்தில் நமக்கான பணிகளை நாமே செய்து கொள்வது, யாரையும் சார்ந்திருக்காமல் நம்மை சாமர்த்தியமாக நிர்வகித்துக் கொள்வது, நம்மை நாமே நிர்வகித்துக் கொள்வது. ஏன் இது ரொம்ப முக்கியம்னா, இனி எதிர்காலத்தில் நமக்கான இல்லப்பணிகளை செய்வதற்கு யாரும் கிடைக்க மாட்டார்கள். ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா கடைக்கு போய் தான் முகச்சவரம் பண்ணணும்னு இருந்தது. இப்ப நாமளே முகச்சவரம் பண்ணிக்கிறோம். ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா கடைக்கு போய் தான் செலவு பண்ணணுங்கிற நிலைமை, இப்ப நாமளே செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன் இதுனா, இப்ப எல்லாரும் நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது பணியாளர்களாக யார் இருக்கிறார்களோ அவர்களுடைய வாரிசுகள் எல்லாம் நன்றாக படிக்கிறார்கள். அவங்க பொறியியல் படிக்கிறாங்க, மருத்துவம் படிக்கிறாங்க, சட்டம் படிக்கிறாங்க, எல்லாம் நல்ல நிலைமைக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அவர்கள் யாருமே நமக்கான உதவிகளை செய்வார்கள் என்று இளைய சமுதாயம் எதிர்பார்க்க கூடாது. அதனால சின்ன வயதிலிருந்தே அவங்க இல்லத்து பணிகளை அவர்களே நிர்வகித்துக் கொள்ளணும். காலையில எந்திரிச்சா போர்வையை மடிச்சு வைக்கிறதுல இருந்து, பெட்ரூமை சரி பண்றதுல இருந்து எல்லா வேலைகளையும் அவங்க செய்யணும். அவங்களுக்கு உள்ளாடைகளையாவது அவங்க துவைத்துக் கொள்ளணும். அவங்க அறையை அவங்களே சுத்தம் செஞ்சுக்கணும். அவங்களே ஒரு தேநீர் தயாரிக்கிறதுக்கு ஒரு மினிமம், சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வெள்ளம் அல்லது புயல் இந்த மாதிரி காலத்துல வெளியே கடைகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கும். ஒரு குறைந்தபட்சமான ஒரு சமையல் செய்வதற்கு இந்த மாதிரி அவங்க கற்றுக்கொண்டால்தான் எதிர்காலத்தில் அவர்கள் தாக்கு பிடிக்க முடியும். ஒரு புது இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல இவங்க இந்த பணிகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு மினிமம் எக்ஸ்பெண்டிச்சரோட வாழ்வதற்கு வசதியாக இருக்கும். அதனால இனிமேல் இளைஞர்கள் ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்டா இருந்தா மட்டும் போதாது, ஹோம் ஸ்மார்ட்டாகவும் இருக்கணும். அப்பதான் அவர்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.